திருவருள் செல்வமே,
திருவருள் செல்வமே தரும் தெய்வமே, அம்மா அம்மா.
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம் பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை,
அறம் பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருள். அறம் பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. அறம் பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. கருணை செய் சரஸ்வதியே. கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில் மேனி, கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில் மேனி, கருணை செய் சரஸ்வதியே. சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும். அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும்,
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும்,
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே, நீடும் தங்க வேலன் பாடும் பரம்பொருளே, நிறைந்திருப்பவளே, நீடும் தங்க வேலன் பாடும் பரம்பொருளே, கருணை செய்
சரஸ்வதியே.
கல்வி கோரிய ராணி வெள்ளை துகில் மேனி, கல்வி கோரிய ராணி வெள்ளை துகில் மேனி, கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே,
கருணை செய் சரஸ்வதியே.
அம்மா கருணை செய் சரஸ்வதியே,
அம்மா கருணை செய் சரஸ்வதியே.
காயத்ரியே ஜெய பாரதியே கருணை செய் சரஸ்வதியே,
காயத்திரியே ஜெய பாரதியே நீ கருணை செய் சரஸ்வதியே.
கானகீத ஞான போத பதமுறையே கருணை செய் சரஸ்வதியே,
கானகீத ஞான போத பத பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்கத் தகுவெனும் பக்குவ குரலில்,
கற்கம் கஜட கர்ப்பமிடே நிற்கத்தனவென பக்குவ குரலில்.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்கத் தகு பக்குவ குரலில், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்கத் தகுவெனும் பக்குவ குரலில், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்கத் தகுவெனும் பக்குவ குரலில், கருத்துடனே துதித்துலகில் மகத்துவ முறை, கருத்துடனே துதித்துலகில் மகத்துவ முறை, கருத்துடனே துதித்துலகில் மகத்துவ முறை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் மேனி, கல்விக்குரிய
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாழி
கருணை சே சரஸ்வதியே சரஸ்வதியே. முருகா முருகா பெருமானே, என்னுடைய கணவரோ கபட நாடக கண்ணன், காக்கும் கடவுள், ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன் என்று பல பேரை கொண்ட என்னுடைய கணவரோ கிருஷ்ண பரமாத்மா. அவருக்கு எத்தனை மனைவிமார்கள் இருந்தாலும் எப்பொழுதுமே முதல் மனைவியாக இந்த ருக்மணியவே நினைத்துக் கொண்டே இருப்பார். இந்த ருக்மணியை நினைத்துக் கொண்டிருந்த அவர் ஏன் இவ்வளவு காலதாமம் ஆகும் என்று தெரியவில்லை. அவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். கிருஷ்ண பரமாத்மா, எங்கே இருக்கின்றீர்கள், எப்படி இருக்கின்றீர்கள், என்ன நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் என்னை காண்பதற்காக சீக்கிரமாக வருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. சீக்கிரமாக வர வேண்டும் கண்ணா. வாராதிருப்பாரோ வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன், தேடாதிருப்பாரோ தென்னவனாம் மன்னனவன். வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன், தேடாதிருப்பாரோ சித்திர பூப்பாவை தந்தே. பக்கத்தில் பழம் இருக்க பாலோடு தேன் இருக்க, உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன், உட்கார்ந்த மன்னனவன். வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன்
சீராதிருப்பானோ
தென்னவன மன்னனவன் சித்திர பூ பாவை தன்னை தென்னவனாம் மன்னனவன். எங்கே வராமல் இருப்பாரோ என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். வர வேண்டும் என்னுடைய மனதார நினைக்கும் கண்ணனவர் ஏதோ வந்த மாதிரி தெரிகிறதே. தெரியும் தெரியும்.
வந்தேன் வந்தேன் வனிதாமணியே, வந்தேன் வந்தேன் வனிதாமணியே, வந்தேன் வந்தேன் வனிதாமணியே. மானே ஏழே மரகத குயிலே, மரகத குயிலே, என் ஆசையே சவிசி வாசமோகினியே, என் ஆசையே சவிசி வாசமோகினியே, வந்தேன் வந்தேன் வனிதாமணியே. ஏழு அமுது திகட்டாத கவிதை
அமுதே திகட்டாத அமுதே,
என் ஆசைநாயகியே வந்தேன் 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 வனிதாமணியே.
வந்தேன் வந்தேன் அமுதே அனிதாமணி, வந்தேன் வந்தேன் அமுதாமணி.
ருக்மணி, ருக்மணி, ஒரு அவசர செய்தி.
சுவாமி சுவாமி, என்ன அப்படி அவசர செய்தி? சும்மா இப்பத்தான் வந்தீர்கள், உடனே அவசர செய்தி என்று ஆரம்பித்து விட்டீர்கள். என்னை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட நேரமே கிடையாதா?
கோபம் கொள்ளாதே, உன்னை நினைத்துக் கொண்டே இருக்கின்றேன்.
அப்படியா? என்னை நினைத்துக் கொண்டே இருக்கிறீர்களா?
ருக்மணி, நமக்கு ஒரே மகள், செல்வ மகள், செல்லமாக வளர்ந்த மகள்.
ஆமா, அது ஊரறிந்த விஷயம் தானே. செல்லமாக வளர்ந்த மகள்.
அவளை இன்று துரியோதனன், சகுனி, கர்ணன்
என்ன என்ன? சரி
அனைவருமே துவாரகாபுரிக்கு வந்தார்கள்.
சரி, அவர்கள்லாம் எதற்கு துவாரபுரிக்கு வருகிறார்கள்?
வந்தார்களா?
வந்தார்கள்.
அது மட்டுமல்ல, நன் மகள் சுந்தரியை அவன் மகன் லக்கணனுக்கு பெண் கேட்டான்.
சுந்தரியை என்ன சுவாமி சொல்லுகிறீர்கள்? அவருடைய மகனுக்கு நம்முடைய சுந்தரியை கேட்டார்களா? பெண் கேட்டார்களா?
ஆமாம்,
நீங்கள் என்ன தரமாட்டேன் என்று சொல்லியிருப்பீர்களே.
அப்படி சொல்வேனா?
சொல்வேனாவா?
யோசித்து பார்த்தேன்.
சரி,
பாண்டவர்கள் தற்சமயம் தர்த்திரிவாதிகளாக இருக்கின்றார்கள்.
என்ன சுவாமி?
ஆகையால் நம்ம பிள்ளையை நல்ல ஒரு இடத்தில் திருமணம் கொடுக்க வேண்டாமா?
அதெல்லாம் சரி.
ஆகையால் நான் வாக்கு கொடுத்து விட்டேன்.
என்ன வாக்கு கொடுத்தீர்கள்?
லக்கணனுக்கு நம் மகள் சுந்தரியை திருமணம் முடித்து வைப்பதாக.
இதெல்லாம் நியாயமே இல்லை.
அது மட்டுமல்ல, தாம்பூலமும் மாற்றிவிட்டேன்.
என்னை கேட்காமல் பெற்ற தாய் நான் இல்லாமல் நீங்களே பரிசம் போட்டு விட்டீர்கள், தாம்பூலத்தை மாற்றி விட்டீர்கள். இது சரியில்லை சுவாமி. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்?
சினம் கொள்ளாதே மாதே, என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே.
நான் ஒன்று கேட்கிறேன்.
என்ன கேட்கிற?
உங்களுடைய தங்கையான சுபத்திரையுடைய மகன் அபிமன்க்கு தானே நீங்கள் சுந்தரியை கொடுப்பதாக நாங்கள் சிறு வயதிலே நம்ம முடிவெடுத்திருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு காரியத்தை நீங்கள் செய்யலாமா? இது நியாயமா?
அது அப்பொழுது நடந்த கதை, அதை விட்டுவிடு.
சரி.
நமக்கு நல்ல ஒரு இடத்திலே திருமணம் செய்து கொடுத்தால் தானே.
அப்போ அவர்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறார்களா?
நீ என்ன செய்வாயோ எனக்கு தெரியாது.
சரி
சுந்தரி உன்னை தேடி வருவாள்.
சரி.
வந்தால் எப்படியாவது சமாதானப்படுத்தி உன் ஆசை வார்த்தைகளால் பேசி லக்னகுமாரனுக்கு சம்மதிக்கவை.
ஓஹோ, பேசி எவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்துகின்றீர்கள், எவ்வளவு ஒரு பிரச்சனையை என் தலையில் வைக்கின்றீர்கள். நம்முடைய மகள் சுந்தரி அதெல்லாம் கேட்பாளா? நான் சொல்வதையெல்லாம் கேட்பாளா? இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். இருந்தாலும் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்ற ஒரே காரணத்தினால் நம்முடைய மகளிடம் நான் சொல்லுகிறேன்.
ஜாக்கிரதை.
ஜாக்கிரதை.
நீ அருகாமையில் இருக்கின்ற பொழுது எனக்கு உன் எண்ணமெல்லாம்
ஆமா ஆமா, இப்பெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறுதா இல்லையா? நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறுச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம் உடனே வந்து.
அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே நமக்கு அமுதும் தேனும் எதற்கு அருகினில் இருக்கையிலே நமக்கு
அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு?
அருவி தரும் குளிர்நீர் அன்பே இனிமே
இது நல்லா இருக்கு. ஆமா, இது நல்லா இருக்கு.
அதுவும் குடிநீராகும் நமக்கு அமுது தேனும்
எதற்கு
அருகினில்
இருக்கையிலே
நமக்கு.
அமுதும் தேனும் எதற்கு?
நிலவில் நிழலோ உள்வதனமும்
நிலவே மனமோ உள்வதனோ,
நிலவில் நிழலோ உள்வதனும் ஊடிலை கல்லாடியும் அமிழ்தும் கண்ணமும்.
நிலவில் நிலவோ உள்வதனோ, பொருள் நிலை கண்ணாடியோ ரெண்டும் கண்ணோ.
என்னாச்சு?
சுந்தரி வருகின்றார்.
நான் என்ன செய்வேன்?
நான்
நான் உங்கள் வேலை முடிந்து விட்டதல்லவா?
நீ எப்படியாவது பேசு, சமாதானப்படுத்தி சம்மதத்தை பெற்றுவிடு.
அப்படியே ஆகட்டும். சரி.
ஜாக்கிரதை. வரட்டுமா?
எல்லாம் அதெல்லாம் உங்க காரியம் நடக்கணும்னா எல்லாம் செய்வீங்க. நான் சரி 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 சரி. எவ்வளவு பெரிய பிரச்சனையை என் தலையில் கட்டிவிட்டார். மனது எவ்வளவு பயமாக இருக்கிறது. என் மகள் சுந்தரியோ சொன்னால் கேட்கவே மாட்டாள். இருந்தாலும் அவளிடத்தில் கொஞ்சம் பக்குவமாகத்தான் எடுத்து உரைக்க வேண்டும். வருவோம் வருவோம், வருகிறாளான்னு பார்த்து. சுந்தரி வருகிறாள். அவரிடத்தில் எப்படியாவது சொல்ல வேண்டும். என்ன செய்ய?
அம்மா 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 அம்மா, நல்லா இருக்கீங்களா?
மா வாமா வா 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 வாமா வா. நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேம்மா.
சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேம்மா.
அடாடாடாடா, நான் சாப்பிட்டேம்மா.
நீங்க சாப்பிட்டீங்களா? அப்பா சாப்பிட்டாரா?
எல்லாம் சாப்பிட்டாரு.
உங்களுக்கு உடம்புல நல்லா இருக்குல்ல?
எல்லாம் நல்லா இருக்குமா. நீ எப்படி இருக்க?
வேற என்னம்மா? நான் நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கே இல்ல?
ம்,
அப்பாடா, நீ நல்லா இருந்தா சரி. என்னம்மா ஏன் முகம்லாம் வாடி இருக்கிறது?
அது
எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருப்பாயே, ஏன் இப்படி இருக்கிறாய்? அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. நீ யாரு? சாதாரணப்பட்டவளா? நீ கண்ண பரமாத்மாவின் மகள் இல்லையா? எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
இதே மாதிரி எனக்கு தெரியும் உன்னை பற்றி, நீ எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருப்பாய் என்று எனக்கு தெரியும். இருக்கட்டும் இருக்கட்டும். பரவாயில்லையே, இன்றைக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாய். உண்மையிலே எனக்கு உன்னை பார்க்கும்போது என் மகள் தானா என்று எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது.
எனக்கு உங்களை பார்க்கல எங்க அம்மா தானோ இவ்வளவு அழகா இருக்காங்க.
சரி,
ஏற்கனவே நீங்க அழகுதான், இருந்தாலும் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கல்ல, அதனாலதான் நானு அம்மா என்றால் அன்பு,
போதும். சரி சரி சரி. சரி. நான் என்ன செய்வேன்?
அப்பா என்றால் அறிவு,
அது இல்லாம தானே ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு.
ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகின் தெய்வம்.
சரி,
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகின் தெய்வம்.
அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை, அம்மா என்று அழைப்பதுண்டு. அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை, அம்மா என்று அழைப்பதுண்டு. அன்பின் முழக்கம் பண்பின் விளக்கம் அம்மா என்றொரு சொல்லிலுண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்றொரு சொல்லிலுண்டு. 10 திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். 10 திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். அம்மா என்றார் அன்பு, அப்பா என்றோர் பொறிவு, ஆசான் என்றால் கல்வி. அவரே உலகின் தெய்வம், அவரே உலகின் தெய்வம், அவரே உலகின் தெய்வம்.
அதெல்லாம் நியாயமான விஷயம்தான்.
அம்மா,
அதெல்லாம் அப்பா என்றால் அறிவுதான்.
அவ்வளவு பாசமா என்ன வளர்த்திருக்கீங்க இல்லையா?
அவ்வளவு பாசம். அம்மா அப்பா மேல உன்னைய மாதிரி யாருமே பாசமே வைக்க முடியாது.
ம், ஆமா ஆமா.
அவ்வளவு நல்ல பாசம் தான் வைத்திருக்கிறார். அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா அம்மா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
ஆமா, என்ன? என்னம்மா என்ன விஷயம்?
உங்க வீட்டுக்காரர் இருக்கிறார்ல, உங்க வீட்டுக்காரர்
யாரு என் வீட்டுக்காரனா? உனக்கு யாரு என்ன வேணும்?
அப்பா தான்.
அப்புறம் என்ன, உங்க அப்பா இருக்காரு எங்க அப்பா இருக்காருன்னு சொல்ல வேண்டியதானே? அது என்ன உங்க வீட்டுக்காரரு? சொல்லு, உங்க அப்பா என்ன செஞ்சாரு?
அப்பா என்ன பண்ண, உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு தெரியாதா?
என்ன பண்ணாரு? எங்க வீட்டுக்காரர் அப்படி என்னதான் பண்ணாரு?
என்ன பண்ணாரு அம்மா? உண்மையாவே உங்களுக்கு தெரியாதா?
உண்மையிலே எனக்கு தெரியாது.
என்னடி என்ன தெரியாது?
தெரியாது, சும்மா சொல்லுமா. தெரியாது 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 தெரியாது.
தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியாதா?
ஆமா, உண்மையிலே இல்லை. இல்லை இல்லை, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நீங்க இங்க பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், இல்ல நிஜமாவே உங்களுக்கு தெரியாதாம்மா?
ம், எனக்கு தெரியாதுமா, நீ வேணா சொல்லு, அது தெரியுமா தெரியாதா நான் பாக்குறேன்.
அம்மா அம்மா அம்மா, அப்பா என்ன காரியம் பண்ணிருக்காரு தெரியுமா?
என்ன காரியம் பண்ணாரு?
இப்ப தெரியும் உங்களுக்கு தெரியலன்னு உங்களுக்கு தெரியாம தான் அப்பா எனக்கு தெரியாம பண்ண மாதிரி உங்களுக்கு தெரியாம பண்ணியிருக்காரு.
அப்படி என்னதான் பண்ணாரு நீ சொல்ல, எனக்கு தெரியுமா தெரியாதா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த துரியோதனுடைய பேர் இருக்கா, அந்த லக்கணகுமாரன், அந்த லக்கணகுமாருக்கும் எனக்கும், அந்த லக்கணகுமாரனுக்கு எனக்கும் ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிச்சு வைக்கிறதா சொல்லி நிச்சயம் பண்ணி இந்த கோபால பெட்டி நிறைய பரிசு பணம் வாங்கிட்டாராம்.
ஆமா ஆமா, சரி. அப்படியா?
அதுதான் எனக்கு தெரியுமே. அது ஆமா ஆமா ஆமா, பெண்ண அதுதானே நடந்துச்சு. பரிசம் போட்டுட்டாங்க, நல்ல விஷயம் தானே. இதுல போய் சந்தோஷப்படுறதை விட்டு விட்டு இப்படி உம்முன்னு இருந்துகிட்டு உங்களுக்கு தெரியுமா தெரியுமான்னு கேட்டா என்ன அர்த்தம்? உனக்கு நல்ல விஷயம் தானே நடந்திருக்கு. ஏமா இதுக்கு போய் மனசு உம்முன்னு வச்சுக்குவாங்களா? யாராவது கல்யாணத்துக்கு பரிசம் போட்டா பெண் பிள்ளை அப்படி சிரித்த முகத்தோட இருக்க வேண்டாமா? இப்படியா முகத்தை உம்முன்னு வச்சிருக்கிறது?
நல்ல புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு ஏத்த புருஷன், நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி.
பொண்டாட்டிக்கு ஏத்த புருஷன் இருந்துதான் ஆகணும், வேற வழி இல்லையே.
ஆமா, நீங்களும் அத்தையும் அந்த குளத்தங்கரையோரமா தண்ணி எடுத்துட்டு போற போது, தண்ணி எடுக்க போற போது என்ன பேசிக்கிட்டீங்க?
என்ன? ஆமா ஆமா, என்ன பேசிக்கிட்டோம் நாங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு பேருமே நிறை மாத கர்ப்பிணியா இருந்த போது ரெண்டு பேரும் ஆத்தங்கரையோரமா போயிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, நாங்க ரெண்டு பேரும் என் வயத்திலே உன் வயத்திலே பிறக்கக்கூடிய பிள்ளைகள் ஆணாகவும் பெண்ணாக இருந்தா அது சம்பந்தம் பண்ணிக்கலாம்னு பேசணும்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? வயிற்றுல குழந்தை இருக்கிற போது நீங்களும் உங்க உங்க நாத்தனாரும் பேசி முடிவு எடுத்துக்கிட்ட மாதிரி அது மாதிரி நான் இங்க பிறந்துட்டேன்.
சம்பந்தம் பேசணும். ஆமா பேசணும், இல்லைன்னு சொல்லலையே. ஆமா, உங்க அத்தைக்கு அவர் அபிமன்யு பிறந்துட்டாரு, அதுக்கு என்ன இப்ப?
அவங்க இப்ப அங்கே ஆண் பிள்ளை, இங்க பெண் பிள்ளை, ரெண்டு பேரும் பிறந்ததுனால அவருக்கு நானு, எனக்கு அவர் தானே.
சரி சரி,
சின்ன வயசுல அது வயிற்றுல இருக்கிற போதே பேசி முடிச்சிங்க.
எல்லாம் அதெல்லாம் பேசி முடிச்சதான் நியாயமான விஷயம்.
சரி,
அது அப்ப, இப்ப இல்ல. அப்ப பேசி முடிச்சது காலமெல்லாம் மாறிடுச்சு. இப்ப என்ன நிலைமைன்னு தெரியுமா உனக்கு? இல்ல என்ன நிலைமைன்னு தெரியுமா?
என்ன நிலைமை?
அவர்களுக்கு வீடு இல்ல, வாசல் இல்ல, எதுவுமே இல்லாம போய் அன்னக்காவடியாட்ட காட்டுலவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம்.
சரி. ம்
அவங்களுக்கு போய் நான் எப்படி பொண்ணு கொடுப்பேன்? நீ போய் சந்தோஷமா வாழ வேண்டாமா?
ம்
அம்மா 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 சுந்தரி, நீ அம்மா பேச்ச கேப்பையா? நீ நல்ல பிள்ளையா, என்னைக்குமே என் பேச்ச கேப்பே இல்ல. நீ பேசாம அந்த அவரையே கல்யாணம் பண்ணிக்க. அந்த துரியோதனுடைய குரு மகனையே கல்யாணம்.
நான் என்ன சொல்றேன்னா, செல்ல அம்மாவா, என் செல்ல அம்மாவா, எப்படி என்ன எப்படி கொஞ்சுறது?
எப்படியும் கொஞ்சம் வேணாம்.
ஆமா, என் தங்கம்மா, என் செல்லம்மா, என் பவுனம்மா, அம்மா நீங்க என்ன பண்றீங்க?
இங்க பாருமா, நீ என்ன கொஞ்சம்
அப்பாட்ட சொல்லி இது வேண்டாங்க, குழந்தை ரொம்ப வருத்தப்படுறா, அதனால அபிமன்யுக்கு அந்த நம்ம குழந்தைய முடிச்சு கொடுத்துடலாம், திருமணம் முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு அப்பாட்ட பேசுங்க.
அம்மா சுந்தரி நல்லா கேட்டுக்க. பெத்த தாயும் தகப்பனும் தன்னுடைய குழந்தை நல்லா வாழணும், பெரிய இடத்துல வாக்கப்பட்டு போகணும், நல்ல சீரும் சிறப்புமா வாழணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் பெரியவங்க இருப்பாங்க. அது மாதிரிதான் நானும் உங்க அப்பாவை முடிவு பண்ணி அவருக்கு பொண்ணு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி பரிசம் போட்டாச்சு. ஒரு பொம்பளை பிள்ளை என்ன செய்யணும்? தாய்க்கும் தகப்பனுக்கும் மரியாதை கொடுத்து நீ என்ன செய்யணும்? அந்த லக்ஷ்மணனை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன வேண்டியிருக்கு உனக்கு கோவம்? ஏன் பெரியவங்களுக்கு தெரியாத எது நல்லது எது கெட்டதுன்னு? உங்க அப்பா தெரியாமையா சொல்லிருப்பாரு? அதை விட்டுட்டு சும்மா அபிமன்யே நினைச்சுக்கிட்டு இருக்காம பரதேசி.
கபட நாடக சூத்திரதாரியின் மனைவிதானே தாங்கள்.
ஆமா
உங்களுக்கு மட்டும் தனியாக சொல்ல வேண்டுமா? இருவரும் சேர்ந்து முடிவு செய்து இப்படி ஒரு வேலையை செய்கிறீர்கள். அம்மா, உங்களால் எனக்கு பரிந்துரை செய்ய முடியாது, அவ்வளவுதானே.
ஆமா, என்னால முடியாது. உங்க அப்பா சொல்றபடிதான் என்னால நடக்க முடியும். எனக்கு அதான் சம்மதம் தோணுது.
என் தந்தை
யாராவது ஒரு பஞ்ச பரதேசிக்கு தன்னுடைய மகளை கொடுக்கணும்னு நினைப்பாங்களா?
இருக்கட்டும்.
ஒரு பெரிய இடத்து சம்பந்தம் வந்திருக்கு, அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா போய் வாழுன்னா கேட்க மாட்டேங்கிறிய. நீ போய் காட்டுல போய் நீ போய் தன்னந்தனியா வாழணும்னு நினைக்கிற, கொஞ்சமா நல்லா இருக்கா உனக்கு? தாய் தகப்பன் நாங்க சொல்றோம், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிப்போ, நீ நல்லா இருப்ப அப்படின்ற நம்பிக்கையில தான் நாங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி இதை செஞ்சிருக்கோம்.
பெரியவர்கள் சொன்னது சரிதானே. பணம் பந்தியில் குணம் குப்பையில் என்பது உங்களுக்கும் அது சரியாகிவிட்டது. அம்மா, இதை பாருங்கள், நீங்கள் உங்களது கணவர் சொன்னபடியே செய்யுங்கள், அந்த வேலையை செய்து முடியுங்கள். ஆனால் அதற்கு என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. உங்களது கணவர் எந்த நாளது தேதியில் அந்த லக்கணகுமாரனுக்கு எனக்கும் திருமணம் முடித்து வைப்பதாக முடிவு செய்தாரோ அதே தேதியில் அதே நாளில் எனக்கும் எனது அத்தை மகனான அபிமன்யுக்கும் திருமணம் நடக்கும். நடத்தி காட்டுவேன், சத்தியம்.
நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? சத்தியம் பண்ணிட்டுல போறா, இதை எப்படி போய் நான் அவர்கிட்ட சொல்லுவேன்? அவரோ சம்மதத்தை வாங்கி வைன்னு சொல்லிட்டாரு. இனி இதை போய் சொன்னா அவர் என்ன பேச்சு பேச போறாரோ தெரியலையே. இடையில மாட்டிக்கிட்டு அப்பாவுக்கு மகளுக்கு இடையில மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிற மொழி இருக்கே, என்னால தாங்க முடியல சாமி. முதல்ல போய் நான் அவர்கிட்ட சொல்லிடணும்.
நான் ஒரு முடிவோட வந்துட்டேன்.
எப்படி?
என்ன முடிவுன்னு உங்களாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
என்ன முடிவு?
யாரை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த புண்ணியமும் இல்லை. எனது பாட்டனாராகிய வாயு பகவானை அழைத்து இந்த கடிதத்தின் மூலம் எனது அத்தானாகிய அபிமன்யுக்கு தகவலை தெரிவிக்கிறேன். இறைவா, எனது பாட்டனாராகிய வாயு பகவானே, எனக்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும்.
மகளே சுந்தரி.